<laughs> காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. வாலிபத்தில் காதலிக்க சாதகத்தில் வழியும் இல்லை, சாதகத்தில் வழியும் இல்லை. காதலிக்க நேரமில்லை. பஞ்சனையை கண்டதில்லை, பால் பழம் குடித்ததில்லை. பஞ்சனையை கண்டதில்லை, பால் பழம் குடித்ததில்லை. வஞ்சி உன்னை காணும் உரை மனமே துடிப்பதில்லை. பஞ்சி போல் நடை நடந்து பார்வையும் குழி விழுந்து, பஞ்சி போல் நடை விழுந்து பார்வையும் குழி விழுந்து, ரெண்டுங்கட்ட வேளையிலே உன்னையே கண்டேனடி, உன்னையே கண்டேனடி. காதலிக்க நேரமில்லை, காதலிக்க யாரும் இல்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. காயிலே சுவைப்பதில்லை, கனிந்த பின் கசப்பதில்லை. காயிலே சுவைப்பதில்லை, கனிந்த பின் கசப்பதில்லை. நோயில்லா உடல் இருந்தால் 100 வரை காதல் வரும். நோயில்லா உடல் இருந்தால் 100 வரை காதல் வரும். மாமியார் கொடுமை இல்லை, மாமனார் யாரும் இல்லை. மாமியார் கொடுமை இல்லை, மாமனார் யாரும் இல்லை. இந்த சாமியை மணமுடித்தால் சந்தோஷம் குறைவதில்லை, சந்தோஷம் குறைவதில்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிக்க யாரும் இல்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் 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 யாரும் இல்லை.